அல்லது எங்க என்ன அர்த்தம் திமுக சொல்றாங்க அல்லது காங்கிரஸ் சொல்றாங்க? இவங்க சொல்றதே தான். இவங்க இலவசமா கொடுத்தாங்கன்னா அது வந்து ரேவடி கல்ச்சர் இல்லையா?
இல்லை, உங்க கேள்விக்கு அவற்றை விடை கேட்டுடலாம்.
இல்ல கேளுங்க, நான் என்ன சொல்றேன், நாங்க வந்து 10,000 ரூபாய் கொடுத்துறாங்க 10,000 ரூபாய் கொடுத்துறாங்க அப்படி இல்லைங்க. மகளிரினுடைய அங்க மகளிர் ஆண்கள் எல்லாம் ஒரு சில நேரத்தில் வெளி மாநிலத்துக்கு போயிருக்காங்க, அதெல்லாம் இருக்க தான் செய்யுது. ஆனால் மகளிரினுடைய பங்களிப்பு, மகளிரினுடைய அரசியல் புரிதல், மகளிர் வந்து அந்த வாக்களிக்கிற உரிமை வந்து எப்பயுமே அதிகமாக தான் இருந்திருக்கு. இந்த தடவை 9% அதிகமாக வந்தது காரணம் இந்த எஸ்ஐஆர்னு ஏதோ காற்றுல வந்து கம்பு சுத்திட்டு இருக்காங்க இல்லையா? எஸ்ஐஆர் இந்த தேர்தல் ஆணையம் நேற்றுக்கு ஒரு அறிக்கை கொடுத்துருக்கு. நீங்கள் அந்த அறிக்கையில் படித்தா தெரியும், இருக்கிற 90,000 பூத்துங்க, 90,000க்கு மேற்பட்ட பூத்து, 243 சட்டமன்றத்தில் பார்வையாளர் போட்டிருக்கோம், இத்தனை அதிகாரிங்க வேலை செஞ்சுருக்காங்க, 12 அரசியல் கட்சிங்க, 4500க்கும் மேற்பட்ட வேட்பாளர்கள். ஆனால் ஒரே ஒரு தேர்தல், ஒரு வாக்குச்சாவடியில் கூட மறு தேர்தல் நடத்தப்படவில்லைன்னு நேற்றுக்கு சாயந்தரம் 13ஆம் தேதி தேர்தல் ஆணையம் கொடுத்துருக்காங்க. ஆகையினால எந்த அளவுக்கு தேர்தல் ஆணையம் நேர்மையாக நடந்திருக்குது. இந்த எஸ்ஐஆர்னால டூப்ளிகேட் ஓட்டை 65 லட்சம் 65 லட்சம் திரும்ப திரும்ப சொல்றாங்களே, 65 லட்சத்தில் எத்தனை பேர், எத்தனை அரசியல் கட்சி போய் எங்களுடைய 10,000 பேரை நீக்கிட்டாங்க, 2,000 பேர் நீக்கிட்டாங்க, அல்லது ஒரு குடும்பத்தை நீக்கிட்டாங்க, வாக்களிக்கிறது உரிமை கொடுக்கலன்னு யாரு போய் சொன்னாங்க? அதான் தேர்தல் ஆணையம் கேட்குது. 0 புகார், ஒரு புகார் கூட வரல. அப்படி இருக்கும்பொழுது இந்த எஸ்ஐஆர் என்பது ஒரு நியாயமான நேர்மையான ஒரு வாக்காளர் பட்டியல், இந்திய நாட்டினுடைய குடிமகனை உறுதி செய்கிற ஒரு வாக்காளர் பட்டியல் இருப்பதில் அதில் என்ன தவறு இருக்குது? இந்த எஸ்ஐஆர் எதிர்க்கிறதுன்னு சொல்றது எது பாரதிய ஜனதா கட்சியோ அல்லது எது மத்திய அரசாங்கமோ கொண்டு வந்தாலும் அதை நேரடியாக எதுன்னு தெரிஞ்சுக்காம கூட எதிர்ப்பேன்னு சொல்றதே ஒரு தவறான மனநிலை.
நல்ல.